பெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற அவசியம் இருக்கு அவளுக்கு ரெண்டு புள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்காங்க பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான் ஆயிரம் பேர் சொல்லுங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும் அப்பத்தான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியல சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன் இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாய பத்தி என் பேச்சு அப்பா பச்ச உடனே உள்ள போயிடுச்சே என்ன இட்லி என்ன இட்லி சாமாப்பிள என்னுமது நாள் இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு இது பத்திரம் பத்திரமா ஆஹ்

அவன் படுக்கிறதுக்கு இடம் இல்லாம இந்த குளிர் காலத்துல தெருவுல படுத்துக்கிட்டு இருக்கான் அந்த ஆள் எப்படி போனா எனக்கு என்ன அத விடு நீ பெத்திய புள்ள அதையாவது கொஞ்சம் நினைச்சு பார்த்தியா அந்த புள்ள எப்படி இருக்குன்னாவது என்கிட்ட கேட்டியா நீ பழி சுமத்து நீ சாரதா அவ உன் புள்ளைய கண்ணு கருத்துமா பாதுகாத்துக்கிட்டு இருக்கான் கிழமா சும்மா நோய் நோய் கத்திக்கிட்டு இருக்காதயா இப்ப என்ன பண்ணணுங்க என்ன பண்ணணுங்கிறண்ணா கூடிய சீக்கிரம் வளகாப்புக்கு உங்களுக்கு எல்லாம் அழைப்பு வரும்

இருக்கு நோம் கிய புடிக்கல மம்மிய கூட்டிட்டு வாங்க அப்பதான் சாப்பிடுவேன் அடம் பிடிக்கணும் எங்க சொல்லுவியா எப்படி சொல்லுவ அப்பா அப்பா ஆண்டிய வழி அமிச்சுட்டு அம்மா அம்மாவை கூட்டிட்டு வந்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நீ சொன்னதான் நான் அப்பா கிட்ட சொல்றேன் ஐயோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது வணக்கம் முதலாளி ஆ வாங்க மாப்பிள்ள வாங்க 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 கொஞ்சம் தனியா பேசணும் என்ன மாப்பிள்ளை உங்க பொண்டாட்ட பேசுறதுக்கு நீங்க யாரை கேட்கணும் ஓங்க தனியா பேசினா தான் ஒரு நல்ல முடிவு ஏற்படும் பரவாயில்லையே உங்க குழந்தைக்குதான் புத்தி வரலனாலும் உங்களுக்காவது புத்தி வந்திருக்கேன் வந்து தாண்டி வந்திருக்கேன் வாங்கம்மா கதவை சாத்தின வேகத்தை பார்த்தா என் பொண்ணை சரி பண்ணிருப்பீங்க போல இருக்கு எப்ப கூட்டு போறீங்க அவ மட்டும்னா இப்பவே கூட்டிட்டு போயிருவேன் அவ கூட இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிட்டு போச்சு அவ சொன்ன நாங்க வந்துருவோமா அவ கூட இருக்கிறதா சொன்னது உங்களே இல்ல வேற யார அவகிட்ட இருக்கிற ஆணவம் அகம்பாவம் பிடிவாதம் போறாம இவங்களையெல்லாம் கூட்டிட்டு போனும்னு சொல்றா இதுக்கெல்லாம் என்னால தீனி போட முடியாது இதையெல்லாம் விட்டுட்டா அவளை நான் கூட்டிட்டு போறேன் நீ நல்லா இருப்பியா என் பொண்ணை போட்டு இப்படி அடிச்சிருக்கிய வாடி பாத்தீங்களா இந்த கொடுமைய பாத்தீங்களா எளி மாதிரி வளர்த்த என் குழந்தைய எப்படி போட்டு அடிச்சிருக்கா பாத்தீங்களா நீ மனுஷனா இல்ல மிருகமா நான் அப்பவே சொன்ன நான் சந்தேகப்படுறேன்னு இப்ப என்ன சொல்ற இதே மாதிரி உன் தங்கச்சி நான் கொடுமைப்படுத்திருந்தேன் நீ சும்மா இருப்பியாடா சொல்றா ஏமாப்பிள என் மக என்னாதான் தப்பு பண்ணிருந்தாலும் இப்படி போட்டா அடிக்கிறது வீட்டில உங்களை எல்லாரும் அலட்சியப்படுத்தினாலும் நான் ஒருத்தந்தான மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன் அதை எல்லாத்தையுமே கெடுத்துட்டீங்களே எதுக்காக அடிச்சீங்க சொல்லுங்க அவன் மனுஷனா இருந்தா தானே குட்டி இத பாருங்க நல்லா பாருங்க உங்க பொண்ணு போட்டு அடிச்சதுக்கு ஆளாளுக்கு பதறிட்டீங்களே இந்த பச்ச புள்ளைய உங்க பொண்ணு எப்படி போட்டு அடிச்சிருக்கா இத பார்த்ததும் என் மனசு எப்படி துடிச்சு போயிருக்கும் எப்படி பதறி போயிருக்கும் இப்ப நீங்க கேட்ட அதே கேள்வி நான் திருப்பி கேக்குறேன் நீங்க பெத்தது ஒரு மனுஷியா இல்ல மிருகத்தையா போது நிறுத்துங்க அந்த குழந்தைய பத்து மாசம் சுமந்த பெத்தவனா அதை அடிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்னடி பெரிய உரிமை நீ சுமந்தத பெருமையா நினைச்சவடி அத ஒரு தண்டனையா நினைச்சவ இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் பசி எரிஞ்சு அதுக்கு பாலூட்டி இருப்பியா

சாரதா சாரதா பாத்தீங்களா பாத்தீங்கமா சர்தா விளையாட வந்தாளா இல்லையே சார்தா வந்தாளா இங்க வரலமா

மனசுอัลடிகாம வீட்டுக்குள்ள போமா சரி வாங்க மாப்பிள்ள வாங்க குழந்தை இங்க வந்தாளா குழந்தையா இங்க வரலையா என்னாச்சு இல்ல வேலையடி கொண்டிருந்த குழந்தை காலம் என்னது குழந்தை காணுமா நீ குழந்தை என்ன பண்ணீங்க என்ன பண்ணிருபாங்கன்னு எனக்கு தெரியும் மச்சல ஒரு முக்கிய அறிவிப்பு சாரதா என்கிற மூன்று வயது சிறுமியை நேற்று முதல் காணவில்லை காணாமல் போன அன்று சிவப்பு நிறத்தில் வெள்ளை பூ போட்ட கவனம் வெள்ளை நிற செருப்பும் அணிந்திருந்தார் குழந்தையை பற்றி தகவல் தெரிந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஆய்வாளர் தேனாம்பேட்டை காவல் நிலையம் சென்னை பதினெட்டு நீங்க தான் சாரதாவா ஆமா குழந்தை கிடைச்சிட்டாளா இல்ல அந்த குழந்தைய நீங்க கொண்டுட்டதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சாரதா என்ன சொல்றீங்க நீங்க எனக்கும் அதுக்கும் என்ன ஸ்டேஷனுக்கு வாங்க அங்க எல்லாம் பேசிக்கலாம் வாங்கம்மா போலாம் ஜீப்ல அந்த குழந்தையோட அப்பாவுக்கும் உங்களுக்கு கலை தொடர்பு இருந்ததாகவும் அதுக்கு அந்த குழந்தை தடையா இருந்ததாகவும் அதனால அந்த குழந்தை நீங்க தான் கொண்டதாகவும் அந்த குழந்தையோட அம்மாவும் அவங்க அண்ணனும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சுத்த பொய் சார் என் குழந்தை மேலே இவங்க உசிறிய வச்சிருக்காங்க பெத்த பிள்ளை தன்னை விட இந்த அம்மா மேல பிரிய வச்சிருக்காங்கிற பொறாமைல தான் இப்படி ஒரு பொய்யான கம்ளீன் கொடுத்திருக்காங்க எனக்கு தெரியும் சார் என் குழந்தை நிச்சயமா செத்துருக்காது அது எங்கேயாவது காணாம போயிருக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்தது காஸ்டபிள் எஸ் சார் குழந்த காணாப்போன அன்னைக்கு போட்டிருந்த டிரெஸ்ஸு தானே இது குழந்தை கையில போட்டிருந்த வளையல் தானே இது குழந்தை போட்டிருந்த செப்பல் தானே இது மூணும் மூணு திருவாம்பியூர் கடற்கரமா இருந்துச்சு அவ சத்துக்க முடியாது சாரதா மேல மருது நான் கொல்லல நான் அப்படி அவள என்ன நமக்கு المرض ப்ளீஸ் ப்ளீஸ் انا நமக நான் المرض வந்திருக்கேன் ஏ முகத்துல நீங்க ஏன் முழிக்கலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கௌரவத்து கூடத்தவங்களே கேவலப்படுறதுக்கு இவனும் ஒரு காரணம் ஆயிட்டானே இந்த விசுவாசம் இல்லாத மனுஷ முகத்தில் எப்படி முடிக்கிறதானே பார்க்காம இருக்கீங்க